என் பொண்ணு, உங்ககிட்ட என்னென்ன வச்சிருக்கிற எல்லாத்தையும் என் கையில கொடுத்துரு.
ஐயோ, என்கிட்ட ஒண்ணுமே இல்ல, என்ன விட்டுடு ப்ளீஸ்.
ஐயோ ஜோம்பி!
ஹாய் ஜோம்பி அங்கிள், நீங்க தான் என்ன காப்பாத்துனீங்களா?
பரவாயில்ல பாப்பா.
அங்கிள், என் கூட நீங்க ஃப்ரெண்ட் ஆயிடுறீங்களா?
ஆ, உன் கூட ஃப்ரெண்ட் ஆயிடுறேன். உனக்கு ஃப்ரீயா பர்கர் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கா சொல்லு.
என்னது ஃப்ரீ பர்கரா? ஆ okay uncle.
சரி, என் கூட வா, உனக்கு ஃப்ரீயா நான் பர்கர் வாங்கி தரேன். எப்பா பர்கர் காரர, பர்கர் கொடுங்க.
ஐயோ ஜோம்பியா, ஓடு, எஸ்கேப்.
மோனிகா, இந்தா ஃப்ரீயா பர்கர், உனக்கு எவ்வளவு வேணுமோ போய் சாப்பிடு போ.
ஆ சரி ஜோம்பி அங்கிள். ஆ
ஆ சாப்பிடு சாப்பிடு.
அங்கிள் சூப்பர் பர்கர் செம்ம டேஸ்டா இருந்தது. சரி வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஆ வா போலாம்.
ஆ.
அங்க பாரு சங்கி, நம்மளுடைய ஜோம்பி ஃப்ரெண்டு கீழே போயிட்டு இருக்கான். அவனை உடனே தூக்கணும்.
உள்ள வாங்க அங்கிள். நீங்க எங்க சோஃபால உட்காருங்க, நான் ஒரு நிமிஷத்துல வந்துடுறேன்.
சரி மோனிகா.
ஆ. அம்மா வாங்கம்மா, என்னுடைய புது ஃப்ரெண்டை உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆ சரி வா மோனிகா.
வாமா.
மோனிகா, இது ஜோம்பி மோனிகா, இது உன் ஃப்ரெண்டு.
ஆமாமா, இதுதான் என்னுடைய ஜோம்பி ஃப்ரெண்ட். ஜோம்பி அங்கிள், இதுதான் எங்க அம்மா. எங்க அம்மா எனக்கு பாக்கெட் மணியே தர மாட்டேன்றாங்க.
ஐயோ, போட்டு கொடுத்துட்டாளே.
என்னது மோனிகா, உனக்கு உங்க அம்மா காசு தரது இல்லையா? ஆ
மோனிகா, என்னம்மா இப்படி பேசுற? இந்தா ஒரு மாசத்துக்கான பாக்கெட் மணி, இதெல்லாம் நீயே வச்சுக்கோ.
அட, இது என்ன ஆச்சரியமா இருக்கு. உம் சரி வாங்க ஜோம்பி அங்கிள், என்கிட்ட நிறைய பணம் இருக்கு, நம்ம கடைக்கு போலாம்.
ஆ வா மோனிகா போகலாம்.
ஆ ஜோம்பி அங்கிள், அம்மா வேற நமக்கு நிறைய பணம் கொடுத்திருக்காங்க, அது எல்லாத்தையும் நம்ம நல்லா செலவு பண்ணலாம்.
ஆ சரி சரி.
அங்க பாரு சங்கி, நம்ம ஜோம்பி ஃப்ரெண்ட்.
ஆ, மோனிகா, மோனிகா.
என்னாச்சு? ஐயோ ஜோம்பி அங்கிள், உங்களை ஏலியன் தூக்கின்னு போயிடுச்சு. இப்போ நான் என்ன பண்றது?
ஏய் மோனிகா, அந்த ஜோம்பி கூட சேர்ந்தீன்னு என்ன ஆட்ட காட்டின? இப்ப வா, வசமா மாட்டீங்க என்கிட்ட.
ஐயோ அம்மா, அப்படின்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீங்க எல்லாத்தையும் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க.
சரிதான், நான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கினேனா? இப்ப உனக்கு புரிய வைக்கிறேன் பாரு, வா கிட்ட.